இந்த காட்சியை பாருங்கள். எவ்வளவு சொகுசாக கால் மேலே காலை போட்டுக்கிட்டு மொபைலில் பேசிக்கிட்டு படிக்கிற பிள்ளைங்களை காலை அமுக்க சொல்கிற இந்த டீச்சரு, இந்த காலத்துலேயும் இந்த மாதிரி டீச்சரு, இதெல்லாம் வந்து அரசாங்க வேலத்தை கொடுத்தா தூக்கிடணுங்க. இதை வேலையை விட்டு தூக்கிடணும். நம்ம tamilnadu ல கிடையாது, இது ஆந்திரான்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கே நடந்தாலும் தவறு தவறு தான். ஆசிரியர்களே, குழந்தைகள்லாம் படிக்க வராங்க, பாத்திரம் விளக்க சொல்கிறது, பாத்ரூம் க்ளீன் பண்ண சொல்கிறது, காலை அமுக்க சொல்கிறது, அதெல்லாம் உங்கள் வீட்டு பிள்ளைங்களை சொல்லணும். படிக்க வர பிள்ளைகளை சொல்லக்கூடாது. நீ பெற்று வச்சிருப்பீங்களா வீட்டில், அந்த பிள்ளைகளை சொல்லலாம், பிரச்சனை கிடையாது. நாங்கள் சொல்கிறது உனக்கு புரியுதா புரியலன்னு தெரியலையே, என்னத்தை சொல்கிறது. ஆனால் ஆசிரியர்கள்லாம் திருந்துங்க, இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க, இதெல்லாம் தவறு. நீங்களே இதுக்கு வந்து ஒரு கருத்து சொல்லிட்டு போங்க.
மனுஷனா பிறக்கிறது பெருசு இல்ல, ஆனா பிறந்ததுக்கு அப்புறம் மனுஷனா வாழணும், அதுதான் பெருசு. அதை புரிஞ்சுக்கங்க.